ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Sree's Recipesல அவல் வச்சு குழி panniyaram எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி தோசையாகவும் ஊற்றிக்கலாம். ஸ்வீட் தோசை மாதிரி இருக்கும். இதை எப்படி செய்யலாம் நம்ம இப்போ பார்க்கலாம். முதல்ல ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்துக்கிறேன். அது மூழ்கிற அளவுக்கு சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஊறினா போதும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்தில் அவல் ஊறிட்டு இப்போ இதில் நான் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்க்குறேன். அதோட ஒரு 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை. இனிப்பு உங்களுக்கு அதிகம் தேவைப்பட்டதுன்னா அதிகமாக கூட சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். மாற்றி வச்சுட்டு இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ நான் இதெல்லாம் அரைச்சி வச்ச ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். அதோட நான் தேங்காவை துருவி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தேங்காய் நிறைய போட்டிங்க அப்படின்னா சுவை நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கலந்துக்கலாம். கலந்துட்டு இந்த அளவுக்கு லிக்யூடாக இருக்கணும். இப்போ நான் குழிப்பணியார சட்டியில் நெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வேணும்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம மாவை இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். மாவு மேலே வரைக்கும் இல்லாமல் கொஞ்சம் பாதி அளவுக்கு ஊற்றிக்கோங்க. முக்கால்வாசி அளவுக்கு ஊற்றினா போதும். இதை மூடி போட்டு மூடி வேக வச்சுக்கோங்க. இப்போ நான் எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கிறேன். ஒரு பக்கம் வெந்துருச்சு. அவல் இருந்துச்சு அப்படின்னா ஒரு 10 நிமிஷத்துலையே ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு கூட நம்ம ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். இதையே நான் இப்போது தோசைக்கல்லையும் ஊற்றி எடுக்க போகிறேன். அந்த மாதிரி வேணும்னா அப்படி கூட நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாமே ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ இந்த குழிப்பணியார சட்டியில் மட்டும் இல்லாமல் நம்ம இதை தோசைக்கல்லையும் ஊற்றி எடுத்துக்கலாம். ஸ்வீட் தோசைலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ நான் இதை தோசைக்கல்லை சூடு பண்ணிவிட்டு இதில் இந்த மாதிரி ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இதுலேயும் நம்ம நெய் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லை எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் முந்திரி பருப்பு இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி மேலே தூவி விட்டுக்கிறேன். இதை ஒரு மூடி போட்டு மூடி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி நம்ம ஒரே மாவில் ரெண்டு விதமாக கூட நம்ம ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. Thanks for வாட்சிங்.